வணக்கம். இதில் கொடுக்கப்பட்டுள்ள நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களுங்க. அப்போ அந்த சந்திராஷ்டம நாளில் என்னங்க ஆகும் அப்படின்னு பார்க்குறது, நம்ம ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றதுல கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பண விரயங்கள், செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் இந்த நாளில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சியில் த ஒரு தடை அப்படின்ற விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வருங்க. வேலையாக இருக்கலாம், இல்லை ட்ராவலிங்காக இருக்கலாம், தொழிலில் வருமானமாக இருக்கலாம். நம்ம நினச்ச விஷயத்தில் ஒரு அசாதாரணமான நாளாக இன்றைய நாள் இருக்கும். அப்படின்றதுனால எதையுமே ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இது அதுக்காக தான் மெயினாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நாட்களில் நம்மளோட இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட ராசி அப்படின்றதுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்ற இது நடக்குமா அப்படின்னாலும் டவுட்டு கிளியர் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இதை ஷேர் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப்பில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இந்த டேட்ஸ் உங்களுக்கு இருக்கும். மேலும் இது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் தேவைப்பட்டால் நம்மளோட சேனல் இருக்க நம்பர், இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.